சூப்பரான பனானா பேன் கேக் இல்லைனா பனானா தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு 2 அழாக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 2 அழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி போட்டு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு அழாக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி போட்டு நல்லா ஊற வைங்க. இதுவும் 6 ஹவர்ஸ் ஊறணும். இப்போ 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கலாம். தனித்தனியாக அரைங்க. இப்போ உளுத்தம்பருப்பு அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அரிசி அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. நல்லா திக்காக வரணும் இந்த மாதிரி. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பும் இருக்குது, இட்லி அரிசி மாவும் இருக்குது. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கணும். 7 ஹவர்ஸ் விடுங்க. இந்த மாதிரி ஃபர்மெண்டேஷன் ஆகும். இந்த மாதிரி திக்காக வரணும். தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பனானா எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பஞ்சாமிரத்துக்கு பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. திக்காக இருக்கணும். இன்னும் மறைச்சி வச்ச மாவில் அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக இருக்கணும். லைட்டாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மினி தோசை மாதிரி போடுங்க. நீங்கள் ஊத்தாப்பம் ட்ரேயில் கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கல் தோசை மாதிரி வரும். இப்போ திருப்பி போட வேண்டியதுதான். இதை நீங்கள் பனானா பேன் கேக் இல்லைன்னா பனானா தோசை கூட சொல்லலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அந்தளவுக்கு வேகணும். ஹெல்த்தியான பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலே எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.